ஹாய், என்னுடைய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒர்க் முடிச்சுட்டு ரெண்டு நாளாகவே மனசில் ஓடிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், அதை கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கலாம். அதாவது ஷேர் பண்ணணும் மீன்ஸ், நான் இவ்வளோ நாள் லாங் வீடியோ போட்டதில்லை, ஒரே ஒரு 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 ரெண்டு வீடியோ தான் போட்டிருக்கேன். ஆனால் இது வந்து வீடியோ போடணுன்றதுக்காக இல்லை, இதனுடைய உணர்வுகளின் வெளிப்பாடுன்னு சொல்லி சொல்லணும். என் மனசில் உள்ள ஒரு சில கஷ்டங்கள், சங்கடமான ஒரு ஒரு மனநிலைமையில் இருக்குன்னு அதை யார்கிட்ட சரி ஷேர் பண்ணால் ஓகே நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ அதை தனிப்பட்ட முறையில் யார்கிட்டையும் சொல்லாமல் ஒரு ஒரு வீடியோவாக எடுத்து போடலான்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவை எடுத்துகிட்ருக்கேன். ஆக்சுவலி இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒரு பிரச்சனை சம்மந்தப்பட்டமான ஒரு வீடியோ கிடையாது. இது வந்து என்னுடைய இனம் சார்ந்த, என்னுடைய இனத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி, தமிழினம் அழிக்கப்பட்ட ஒரு விஷயம். எத்தனை ஆண்டுகள் எத்தனை யுகங்கள் கடந்தாலும் தமிழர்களோட மனசில் ஆறாத வடுவாக மாறிப்போன ஒரு ஒரு விஷயத்தை பற்றின வீடியோ தான் இது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டு பத்தொன்பது இந்த ரெண்டு நாட்களும் உலகத்தில் வாழ்கிற தமிழர்களால் மறக்கவும் மறுக்கவும் முடியாத ஒரு துயரமான நாள். ஆசிய வரலாற்றிலேயே மாபெரும் இன அழிப்பு, தமிழின அழிப்பு, ஒழிப்பு, இது எல்லாமே நடந்த ஒரு நாள். அதாவது முள்ளிவாய்க்கால், இலங்கையில் உள்ள முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள முள்ளிவாய்க்கால், அதில் வந்து நந்திக்கடல்னு சொல்லி ஒரு ஊர். அங்கே தான் இந்த கடைசி நேர யுத்தம், கடைசி நேர யுத்தம் நடந்த ஒரு ஊர் அது. அந்த ஊர் எப்படியாப்பட்ட ஊர்னு சொன்னீங்கன்னா, இந்தியாவில் மதுரையை எரித்த கண்ணகிக்காக இலங்கையில் கோயில் கட்டி சிலை வடித்து வாழ்ந்து அவங்கள ஒரு தெய்வமாக மதிச்சுக்கிட்டு இருந்த ஒரு ஊர் அது. அந்த தமிழ் அந்த ஊரில் அந்த கண்ணகி சிலை கண் முன்னாடி நடந்த ஒரு இனப்படுகொலையை பற்றின ஒரு விஷயம். இது பற்றி நான் நினைக்கிறேன் நிறைய பேருக்கு சொல்ல வேண்டியதில்லை, தெரியும் நிறைய பேருக்கு. அந்த ரெண்டு நாட்கள் நான் ஸ்ரீலங்காவில் தான் இருந்தேன் அந்த நேரம். அந்த ரெண்டு நாட்கள் நடந்த கொடுமைகள், அட்டூழியங்கள், மன மனக்கவலைகள், கசப்பான விஷயங்கள், தமிழர்கள் மனசில் ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை. தன்னுடைய உணர்வுகளை அழிக்க முடியாது, தன்னுடைய உணர்வுகளை ஒழிக்க முடியாது, தன்னுடைய இனத்துக்காக கண்ணீர் சிந்த முடியாது, தன்னுடைய அங் அந்த பகுதியில் வாழ்ந்த தன்னுடைய உற்ற உறவினர்களுக்காக கூட என்னுடைய எங்களுடைய தமிழ் மக்கள் அழுக முடியாத ஒரு சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எஸ்பெஷலி மத்திய மலைநாட்டு பகுதி, இந்த கொழும்பு அந்த மாதிரி பகுதிகளில் வாழ்ந்த தமிழர்களுடைய கொடுமை பெருசு. என்னென்னு கேட்டால், அங்கே யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு, வெள்ளம், மழை, இருக்க இடம் இல்லை, வீடு இல்லை, கூடாரங்கள் அழிக்கப்பட்டு கொத்து கொத்தாக உயிர்கள் மேலே குண்டு மழை பொழிஞ்சு உயிர்கள் அங்கே இறந்துக்கிட்டு இருக்காங்க. அதை டெலிவிஷன்களில் லைவில் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுகளை பார்க்க முடியாத கொடுமைகளை பார்க்கையும் வேணும். எங்களுடைய சொந்தங்கள் யாராவது அதில் இருக்கிறாங்களான்னு பார்க்காமையும் முடியாது. பார்த்துட்டு அந்த உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாது. என்னென்னா, உணர்வுகளை வெளிப்படுத்துறதா இருந்தால் நாங்களும் புலிகள்னு சித்தரிக்கப்பட்டுருவோம். எனக்கு நேரடியாக தாக்கப்பட்டேன், எனக்கு நேரடியாக நடந்த ஒரு விஷயத்தை, சின்ன ஒரு இன்சிடெண்ட்டை நான் சொல்கிறேன். பத்தொன்பதாம் தேதி காலையில் அவங்க பிரபாகரனை வந்து பிடிச்சிட்டோம், பிரபாகரன் கொலை செய்யப்பட்டுட்டார், உயிரோடு பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா மீடியாக்கள்லையுமே ஒரு நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் நாங்கள் ஒரு ஒரு சிங்கள குடும்பத்தை சார்ந்தவங்களோட வீட்டில், ஹவுஸ் ஓனர் வீட்டில் தான் நாங்கள் ரெண்ட்டுக்கு இருந்தோம். அப்போ அந்த நேரம் வந்து எனக்கு நான் கொஞ்சம் வெளியில் போக வேண்டி போகிறேன். போய் பார்த்தா சந்திக்கு சந்தி எல்லா ஜங்ஷன்ஸ்லேயும் ஸ்வீட்ஸ் கொடுக்குறாங்க, பால் சோறு, அதாவது பொங்கல் மாதிரி பால் சோறு பண்ணி கொடுக்குறாங்க, ஸ்வீட்ஸ் கொடுக்குறாங்க, ஃப்ளவர்ஸ் கொடுக்குறாங்க, லைக் செலிப்ரேட் பண்ணுறாங்க, வெடி போடுறாங்க, பட்டாசு கொளுத்துறாங்க, பெருநாள் மாதிரி பட்டாசு கொளுத்தி தீபாவளி மாதிரி கொண்டாடுறாங்க. ஓகே, ஒரு தன்னுடைய நிலத்தை ஆக்கிரமிக்க போனவங்ககிட்டருந்து நிலத்தை மீட்டதுக்கான சந்தோஷம் அவங்க அனுபவிக்கலாம், அதை மறுக்க முடியாது, அது நாங்களாக இருந்தாலும் பண்ணுவோம். ஆனால் ஒரு இனம் அங்கே அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு செகண்டும் உயிர்கள் போய்கிட்டு இருக்கு. அந்த ரெண்டு நாளில் மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் வந்து யார் எவருன்னு இனங்காணாமல், வயசெல்ல பார்க்கல, குழந்தைகள், தாய்மார்கள், கர்ப்பிணிகள், கணவர்மார், வயசானவங்க, மிதிவன், அதாவது தன்னுடைய சக்கர நாற்காலிகளில் இருந்தவங்க, நோயாளிகள், ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே அங்கே அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
காசா, எஸ், இதில் காசா நிறைய பேர் என்ன, நான் இந்த கவலையை பகிர்ந்துக்கிட்ட நேரம் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்ட விஷயம் வந்து, காசாவில் அழிக்கப்படுறாங்க, இதே மாதிரி நடந்துச்சு. எஸ், நடக்குது. அது அயராத கொடுமை, அயராத கொடுமை. நான் அழுதுருக்கேன் அதுகளை பார்த்து. ஆனால் காசாவில் நடந்த நடக் நடந்தது நடக்கிறது வருஷ கணக்காக வந்து வேற ஒரு நாடு இன்னொரு நாடு மே நாடு மேலே நடத்திக்கிட்டு இருக்க ஒரு யுத்தம். இது உள்நாட்டு யுத்தங்க. தன்னுடைய சொந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கமே சொந்த மக்களை உயிர் போகிறத பார்த்துக்கிட்டு இருக்கிற இருக்க ஒரு ஒரு சந்தர்ப்பம் அது. பொதுமக்கள்னு தெரிஞ்சு கொலை செய்யப்பட்டாங்க. கொ பொதுமக்கள்னு செஞ்சு தெரிஞ்சு குண்டு மலைகளை பொழிஞ்சாங்க. மறுக்க முடியாது. எங்களுடைய சனங்கள் அந்த மலையிலையும் ஊற்றுற மலையிலையும் உயிர் பிச்சை கேட்டு அழுதாங்கங்க, ஓலம் விட்டாங்க. கண் முன்னாடியே ஒருத்தவங்க உயிரை ஒருத்தவங்க இன்னொருத்தவங்கள தோளில் போட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்க நேரம் கையில் பிடிச்சிருக்க குழந்தைக்கு வெடிப்படுது. தன்னுடைய கணவர் மனைவியையும் குழந்தையையும் கூட்டிகிட்டு போகிற நேரம் மனைவிக்கு வெடிப்படுது. வயிற்றுல சுமந்திருக்க நிறமாத கர்ப்பிணி குழந்தையோட சாகுறாங்க, மடிஞ்சு விழுகிறாங்க. அந்த உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த உயிரை காப்பாற்றுறதா இல்லை தோளில் சுமந்துக்கிட்டு போகிற அந்த உயிரை காப்பாற்றுறதா தன்னுடைய உயிரை காப்பாற்றுறதா தெரியாத நிலைமையில் அங்கே ஓடிக்கிட்டு இருக்க நேரம் இங்கே ஒரு கூட்டமே கொண்டாடிக்கிட்டு இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு கொண்டாட்டம் அவங்களுக்கு. நாங்கள் எங்களுக்கும் யுத்தம் விருப்பம் இல்லைங்க. தமிழர்களாகிய எங்களுக்கும் யுத்தம் விருப்பம் இல்லை. நாங்கள் யுத்தத்தில் சந்தோஷமாக இருக்கல. அது உண்மையான கதை. யுத்தம் முடிவுக்கு வந்தது ஒரு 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 நல்ல விஷயம். என்னைக்கு முடிவுக்கு வரும்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். ஆனால் அது எங்களுடைய இனத்தை அழித்து கொத்து கொத்தாக அழித்து ஒரு ஒரு லட்சக்கணக்கான சுனாமி. என்னங்க சுனாமி? சுனாமி இயற்கையாக வந்துச்சு, ஒரு நே ஒரு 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 அலையாக அப்படியே அள்ளிக்கிட்டு போயிருச்சு. அது இயற்கை. இயற்கையை யாராலையும் தடுக்க முடியாது. இது செயற்கையாக மன ஒப்புதலோட நடத்துகிற இனப்படுகொலையை நிறுத்தலாம், தடுத்து நிறுத்தி இருக்கலாம். அன்னைக்கு எங்களுக்கு யாருமே இருக்கலைங்க. எங்கள் எங்கள் தமிழர்களுக்கு யாருமே இருக்கலை அன்னைக்கு. நாங்கள் ரொம்ப க ரொம்ப என்ன சொல்கிறது, எங்களோட எங்களோட சகோதரங்கள் படுற கஷ்டத்தை வெளியவும் சொல்ல முடியாமல் அந்த சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் கூட எங்களுக்கு இருக்கலைங்க. வெளியில் போகிற நேரம் ஸ்வீட் சாப்பிட்றாங்க, எங்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் எப்படிங்க சாப்பிடுவோம், எப்படி வாங்குவோம்? அதை முடியாது, சாப்பிட முடியாதுன்னு சொன்னோன்னே எனக்குன்ட்டு நேரடியாக எனக்கு தொடுக்கப்பட்ட கேள்வி, அப்போ நீயும் புலிப்படையா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்வி. என்ன செய்ய, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லை நான் ஸ்வீட் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு வர முடியுமே தவிர எங்களுக்கும் அந்த கொடுமை நடக்கும். அப்படி தாங்க நடந்துச்சு. நாங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டோம்.
அது சொல்லில் அடங்காது, சொல்லில் அடங்காது. சாப்பாட்டுக்கு ஒரு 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 பட்டினியில் செத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த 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 இனப்படு படுகொலை நேரடியாக குண்டு போட்டு தாக்குனது இல்லாமல் பட்டினியில் இறந்தவங்க லட்சக்கணக்கானவங்கங்க. சாப்பிட இல்லை, பிள்ளைக்கு குடிக்க தாய்கிட்ட பால் இல்லை, பால் பாக்கெட் வாங்க காசு இல்லை, இருக்க வீடு இல்லை, கொசுக்கடி, நோய் நொடி, வாந்தி பேதி, கற்பழிப்பு, எத்தனை கற்பழிப்பு, எத்தனை பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க. சொல்லுல அடங்காதுங்க. நீங்கள் இந்த அசுரன் என்ற மூவி பார்த்தீங்கன்னா பாருங்கள், அது சார்ந்த எத்தனையோ படங்கள் வந்திருக்குங்க. ஆனால் ஒரு சில படங்கள் தத்ரூபமாக எடுத்திருக்காங்க. பேர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை, எனக்கு ஞாபகம் வருதில்லை ஆக்சுவலி. இந்த வீடியோ நான் போடுறதுக்கு காரணம், அந்த ஓலங்கள் வந்து உலக நாட்டுக்கு கேட்டிருக்கும். அன்னைக்கு எல்லாராலையும் எங்கள் இனம் வந்து கைவிடப்பட்டிருந்துச்சிங்க. அதுதான் மறுக்க முடியாத உண்மை. கேட்குறதுக்கு யாருமே இருக்கலை. ஒரு இனமே அழிஞ்சிருச்சுங்க. நாலஞ்சு தலைமுறை அந்த நேரத்தில் இருந்த பெற்றோர்கள், அதுக்கடுத்து அவங்க அவங்களோட பிள்ளைகள் இளமையாக இருந்தவங்க, அதுக்கு ஒரு பத்து வயசுக்கு கீழே இருந்த குழந்தைகள், அதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு மா ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைகள், அதுக்கடுத்து கர்ப்பிணிகள் சுழந்து சுமந்துக்கிட்டு இருந்த குழந்தைகள்னு சொல்லும்போது எத்தனை தலைமுறை அது, எத்தனை தலைமுறைங்க, எத்தனை தலைமுறை இல்லாமல் போயிருக்கு. நாங்களும் யுத்தத்தை விரும்பலை. பிரபாகரன் சொல்கிறவரை வந்து நாங்கள் ஒரு ஒரு தமிழராக எங்களுக்கு அந்த உணர்வு இருக்குது, அவர் மேலே பாசம், மரியாதை, அன்பு. ஏன்னா அவர் தனி தன்னோடு தனக்காக அவர் போராடல, ஒரு இனத்துக்காக போராடணும்னு சொன்ன சொல்லும்போது எங்களுக்கு அந்த அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும் இருக்கும் அது இல்லைன்னு சொன்னால் பொய். அதுக்காக அவரை அவரை விரும்புகிறவங்க, அவர் பேரை சொல்கிறவங்க, அவர் வாழ்கிற நிலத்தில் வாழ்கிறவங்க எங்கெங்க போவாங்க? தன்னுடைய சொந்த நிலத்தை விட்டு அவங்க எங்கே போவாங்க? அப்போ அப்படி அதுக்காக வந்து தமிழர்கள் எல்லாருமே தீவிரவாதிகள்னு சித்தரிக்கப்படுறது நியாயமாக சொல்லுங்கள்? அநியாயமாக ஒரு ஒரு இனம் வந்து எத்தனையோ தலைமுறை, ஒரு நாலு தலைமுறைன்னு வச்சுக்கிறேங்க, நாலு தலைமுறை வந்து அழிஞ்சிருச்சு. அதுதான் உண்மை. இன்றைக்கி கணவனை இழந்தவங்க, குழந் அந்த நேரம் தாய் தகப்பனை இழந்தவங்க, அந்த நேரம் சொந்த சகோதரங்களை இழந்தவங்க, அந்த நேரம் தன்னுடைய மனைவிமாரை இழந்தவங்க, சொந்த சகோதரங்களை இழந்தவங்க, அவங்க எல்லாரும் இன்றைக்கி உங்க பதினாறு வருஷம் கடந்தாலும் அவங்களால என்றைக்குமே மறக்க முடியாது. ஏன்னா விபத்தில் சாகலை, தன்னுடைய கண் முன்னாடி கற்பழிக்கப்பட்டு, குண்டு வைக்கப்பட்டு, உயிரோட புதைக்கப்பட்டு, தண்ணீர்களில் தண்ணீரில் நீர்நிலைகளில் மூழ்கடிக்கப்பட்டு, அயராத கொடுமைங்க, அயராத கொடுமை. யாராலையும் வார்த்தைகளால் சித்தரித்து சொல்ல முடியாத, வர்ணிக்க முடியாத ஒரு படுகொலை அது நடந்தது. தினம் தினம் அழுவோங்க நாங்கள். அது நினை அது அது நினைக்கக்கூடாதுன்னு மறக்க பார்ப்போம் நாங்கள். ஏன்னா அது ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம் உண்மைக்குமே. நான் இந்த வீடியோ ஏன் போடுறேன்னா, அந்த அழிக்கப்பட்ட இன அந்த இன இனத்துக்காக, எங்களுடைய இனத்துக்காக எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறீங்க. ஏன்னா ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு ஒரு பல பேர் சேர்ந்து வேண்டுற நேரம் கடவுள் கண் திறப்பார். அந்த இறந்தவர்களை விட இறந்தவர்களை இழந்தவங்க இருக்காங்க இல்லையா, இறந்தவர்களை இழந்தவங்களுடைய மனநிலைமைக்கு ஆத்ம சாந்தி கிடைக்கணும். அந்த மனநிலைமையிலேருந்து அவங்க வெளியில் வரணும், அந்த துக்கத்துலேருந்து அவங்க வெளியில் வரணும், அவங்களுக்கு வாழ்கிறதுக்கான தைரியத்தை இந்த கடவுள் கொடுக்கணும். எல்லாரும் அதுக்காக வேண்டிக் கொள்ளுங்கன்னு கேட்குறதுக்காகத்தாங்க நான் அந்த வீடியோவை உண்மைக்குமே பதிவு செய்கிறேன். அதோட அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொ அதாவது அரசன் அன்று கேட்பான் தெய்வம் நின்று கேட்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சகோதர இனத்துக்கும் ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு யார் யாரால் யாருடைய மூளையை பாவிச்சு எங்களுடைய இனத்தை அழிச்சாங்களோ அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களை அதே இனத்தை சேர்ந்தவங்க அடித்து விரட்டுன ஒரு காலகட்டம் வந்துச்சு வந்துச்சுங்க. ஆனால் ஓரிரு பேர் தாக்கப்பட்டாங்களே ஒழிய அந்த இனத்தை அழிக்கலைல்ல யாரும். அழிக்கக்கூடாதுங்க. இன்னும் அழியணும்னு நாங்கள் வேண்டலை, அந்த இனம் அழியணும்னு நாங்கள் ஒரு நாள் வேண்ட மாட்டோம். அது தேவையும் இல்லை எங்களுக்கு. எங்கள் இனத்தை அழிச்சாங்கங்க, அழிச்சிட்டாங்க, வேரோட பிடுங்கி எரிஞ்சிட்டாங்க. எங் எங் எங்களுடைய இனம் வந்து உயிர் பிச்சை கேட்டாங்க. அதாவது அவங்க காலில் விழுந்து மன்றாடி உயிர் பிச்சை கேட்டவங்கள தலையில் வெடி வச்சு கொன்னாங்க. எங்களை உயிரோட மட்டும் விட்டுருங்கன்னு கெஞ்சினாங்க.
என்ன நடந்துச்சு? இறக்கப்பட்டாங்களா? இல்லை நீ தீவிரவாதி இல்லைன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்களா? சாதாரண பொதுமக்களுங்க, ஒன்றுமே அறியாத பச்சிளம் குழந்தைகள், குமரி பெண்கள், எத்தனை பேரால் கற்பழிக்கப்பட்டாங்க. மார்புகளை வெட்டி துண்டா எரியப்பட்ட நிர்வாணங்கள், தன்னுடைய பெண் பெண்ணுறுப்புகளில் பெட்ரோல் ஊற்றி எத்தனை கொடுமைகள்னு சொல்கிறீங்க. வார்த்தை இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாதுங்க. தெரியும், அதாவது தமிழினம் அன்னைக்கு அழிக்கப்பட்டதுன்னு சொல்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இத்தனை கொடுமைகள் நடந்திருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது. சரிங்களா? இப்படி ஒரு கொடுமை எந்த ஒரு இனத்துக்கும் இனிமேல் உலகத்தில் வரக்கூடாது. அதுக்காக எல்லாரும் கடவுளை வேண்டிக் கொள்வோம், அதுக்காக போராடுவோம், கடவுள்கிட்ட மன்றாடுவோம். அவ்வளோதான் சொல்லிருக்கு. நன்றி, வணக்கம். இதுக்கு மேலே என்ன பேசுகிறேன்னு தெரியாது. எல்லாரும் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த வீடியோ இதை முழுசையாக முழுமையாக பார்த்துட்டு கடைசியாக பார்க்குறவங்களுக்கு இது தோணும். நான் இந்த வீடியோ வந்து எந்த ஒரு இன்டென்ஷன்லையும் போடலைங்க. என்னுடைய மன மனசில் இருக்க கவலையின் வெளிப்பாடு மட்டும்தான். ஏன்னா இந்த ரெண்டு நாளாக என்னால் முடியல வீடியோஸ். அந்த நேற்று கூட ஒரு ஷார்ட் நான் போட்டிருந்தேன், அதில் நான் இந்தளவு பேசலை. ஆனால் அது அது வெளிப்படையாக யாரோட பேசணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நான் இங்கே தொழில் செய்கிறனாலையும் நான் இங்கே தனியாக இருக்கிறனாலையும் எனக்கு இதை வந்து யாரையும் கூப்பிட்டு எனக்கு சொல்ல முடியாது. Okay, thank you so much. இந்த வீடியோவை பார்த்து எல்லோரும் ஷேர் பண்ணிக்கிறேங்க, அவ்வளோ தான் சொல்லுவேன். Thank you so much.